இந்த கோதுமை இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க.
இங்கே பாருங்க, இது ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு. கோதுமை இடியாப்பம் தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த கோதுமை ரெண்டு டம்ளர் கோதுமை மாவை சட்டியில் போட்டுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நான் இது வந்து கால் டம்ளரை விட கம்மியாக தண்ணி எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவை நம்ம வேக வைக்கணும். இதுக்காக நம்ம தண்ணி ஊற்றுனா தான், ட்ரையாக இருந்தால் வேகாது. நம்ம தண்ணி தெளித்து தெளித்து இதை நம்ம ஈரமாக்கிக்கிறணும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஈவன் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். நம்ம இந்த அளவு நம்ம இது பண்ணியிருக்கோம். ஆனால் நமக்கு பத்தலை, ஜில்லுன்னு ஆகலை மாவு. அதனால இந்த இதில் இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிடலாம். பார்த்துட்டு ஊற்றுங்க. நிறைய ஊற்றுனீங்கன்னா அது ஒரு மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி ஆயிடக்கூடாது. கம்மி கம்மியாக ஊற்றி அது கொஞ்சம் ஈரப்பதமாகிறது வரைக்கும் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லா இடமும் ஈரமாக இருக்குது. ஆனால் இன்னும் நம்ம கைக்கு வந்து அந்த ஜில்லுங்கிற தன்மை வரல. அதனால இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். ஊற்றி பிணைஞ்சு இது மாதிரி பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்க, நமக்கு இந்த அளவு தண்ணி தேவைப்படலை. கால் டம்ளர் தண்ணியை விட கம்மி, கால்லையும் பாதி டம்ளர் தான் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இது வந்து ஏற்கனவே நம்ம சலிச்ச மாவு. ஏன்னா புளியும் போது நமக்கு அடைக்கக்கூடாதுங்கிறதுனால நம்ம வந்து நல்லா சலிச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி இது வந்து இப்போ கொஞ்சம் ஈரமாக தெரியுது. நம்ம கைக்கே நமக்கு வந்து ஈரம் அப்படி இது வந்து வேக வச்சிடலாம் அந்த மாவை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது, அங்கங்கே கட்டி கட்டியாக. அதனால் நம்ம ஈவனாக சலிச்சோம்னா தான் அந்த மாவு வந்து ஈவனாக வேகும். ரவை சலடையில் போட்டு சலிச்சுக்கிடுவோம் அதை. இப்போ அந்த மாதிரி பெரிய கண்ணுள்ள ஓட்டை இதை வச்சு நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணிவிட்டு இந்த மாவை இதில் போட்டு நம்ம ஈவனாக சலிச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி மாவை ஈவனாக சலிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம சலிச்சு முடிச்சிட்டோம். இப்போ கீழே ஃபுல்லும் நல்லா ஈரமாக இருக்கிற மாவு இருக்குது. இந்த இது இந்த மாவு வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கூடுதலாக தெளித்ததுனால நமக்கு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி அந்த மாதிரி வருது கொஞ்சோண்டு. இது நீங்கள் வேணும்னா சப்பாத்தி போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு உருண்டைக்கு வர்ற மாதிரி மாவு இருக்குது. இப்போ நம்ம இந்த இதை வந்து நம்ம வேக வச்சுக்கிடலாம் அந்த மாவை.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு இட்லி கொப்பரை வச்சுருக்கேன். இதில் தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் வச்சுருங்க. கொஞ்சம் ஆவி வந்தோன்னே நம்ம மாவு போட்டுக்கிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஆவி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த மாவை போட்டுக்கிடலாம். இந்த மாவை நம்ம சலிச்சு வச்சுருந்தோம், வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு திரள் ஃபார்முக்கு வருது. அப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சிருவோம். இப்போ இந்த சட்டி நம்ம மாவு நம்ம சலிச்சு எடுத்து வச்ச சட்டி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த வெந்த மாவை வந்து இதில் கொட்டிக்கிடலாம். பாருங்க, எல்லா மாவையும் வெந்த மாவை கொட்டிக்கிட்டோம். இன்னும் நம்ம உப்பு போடலை. இதுக்கு நம்ம ரெண்டு டம்ளருக்கான அளவுக்கு இந்த அளவு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு டம்ளர் மாவு எடுத்தோம். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கிறோம். இங்கே பாருங்கள், நமக்கு வந்து தண்ணி வந்து நல்லா தள்ள தள்ளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம ஊற்றுவோம். அப்புறம் அடுத்தடுத்து ஊற்றிக்கிடலாம். இந்த மாவில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு அப்படின்னு நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். பத்துதான்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது. நம்ம கால் டம்ளர் ஊற்றுவோம். பார்த்துட்டு மிச்சத்தை ஊற்றிக்கிடலாம்.
இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு பிணைஞ்சா போதும். பாருங்க, நமக்கு புளியிற பதம் வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நமக்கு இப்போ ஒன்றரை டம்ளர் தண்ணி செலவாயிருக்கு. மிச்சம் அந்த சுடு தண்ணி தேவைப்படலை. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி நான் ஒரு பத்து உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். இதில் நம்ம ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம புழிஞ்சுக்கிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கொலன் இருக்குல்ல, இதில் இந்த இதை போட்டு இந்த இதை வச்சு அப்படியே டைரெக்டாக புழிஞ்சிடலாம். அடுத்த இது இன்னொரு இது வச்சு இது வேகட்டும். இன்னொரு ஈடு நம்ம புளிவோம். அடுத்த ஈடு புளியறதுக்குள்ளே இது வெந்துடும். இப்போ அடுத்த இது புளிவோம். இப்போ பாருங்கள், நமக்கு இது வெந்துருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இது வெந்து நம்ம எடுத்து போட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஈடு நம்ம வச்சுருக்கோம். அடுத்த ஈடு புளியறதுக்குள்ளே இந்த ஈடு வெந்துடும். இப்போ நமக்கு அடுத்த ஈடு வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இந்த ஈடு இருக்குல்ல, இதில் போட்டு இப்படி கவுத்திட்டோம்னா அந்த ஈடு நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த புழிஞ்சு வச்சுருக்க ஈடை போட்டுட்டு அடுத்த ஈடு புழிஞ்சுக்கிடுவோம். இப்போ நமக்கு அடுத்த ஈடு வந்துருச்சு. இதை எடுத்துட்டு அடுத்த ஈடு புழிஞ்சு வச்சதும் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி எல்லா ஈடும் நம்ம போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ பார்ப்போம் வெந்துருச்சான்னு. நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஈடையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துருந்தோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு ஈடு நம்ம புழிஞ்சிருக்கோம் இது. இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு சட்டி வச்சுருக்கோம். இதில் வந்து அரை கப்பு கடல் எண்ணெய், நல்லெண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் நெய் வேணாலும் ஊற்றிக்கிடலாம். நான் வந்து கடல் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னா நான் உளுந்தம்பருப்பு போடுறேன். கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க அடுப்பை. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கிறோம். நான் ஒரு மோ மோர் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டுருங்க. உளுந்து செவக்கிற வரைக்கும் அதுவும் வேகும். உளுந்து செவக்கணும். இப்போ நமக்கு உளுந்து செவந்துருச்சு, கடுகு வெடிச்சிருச்சு. இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப்பில் ஊற்றிக்கிடுவோம். இந்த மாதிரி நான் ஒரு கப் எடுத்து வச்சு அதில் ஊற்றிக்கிறோம். இப்போ நமக்கு இந்த இடியாப்பம் ரெடி. நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுக்கிடுவோம். சாப்பிடும்போது இதை வந்து நம்ம எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிடலாம். நீங்கள் இந்த இடியாப்பம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம எம்மியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி அருமையாக வந்திருக்கு. நம்ம இப்போ எப்படி டிஸ்பிளேன்னு பார்த்துருவோம் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த இடியாப்பத்தை எப்படி சாப்பிட்லான்னா, இந்த மாதிரி இடியாப்பத்தை அப்படி எடுத்து இதில் போட்டுட்டு இதை நம்ம உதுத்துக்கிடலாம். இப்போ இந்த இடியாப்பத்தில் நீங்கள் வேணால் தேங்காய் பூ போட்டுக்கிடலாம், தேங்காய் பால் போட்டுக்கிடலாம், எது வேணால் போட்டுக்கிடலாம். அந்த மாதிரி தேங்காய் பூ போட்டு இந்த இது இருக்குல்ல, இந்த கடுகு உளுந்து இந்த மோர் மிளகா இந்த இதை வந்து இப்படி போட்டுட்டு கொஞ்சம் இதில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா எண்ணெயும் ஊற்றிட்டு இந்த மோர் மிளகா இருக்குல்ல, இது சுடுது, இதை வந்து நொறுக்கணும். இதை வந்து இப்படி நொறுக்கி போட்டுறணும். இதில் இப்படி நொறுக்கி போட்டுட்டு நீங்கள் இதை அந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மோர் குழம்பு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Bye friends.